நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம், அறுபத்தஞ்சாயிரம், அறுபத்தி ஏழாயிரம், எழுபத்தி ரெண்டாயிரம் இந்த மாதிரி பட்ஜெட்ல நிறைய வண்டி இருக்கும்.
ஆமாம், எல்லா பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா வருஷத்தோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த டைமில் நல்ல லோ பட்ஜெட் வண்டிகள் நிறையா இருக்குது. மாடல் கூடுதலாகவும் நல்ல தொழில் பண்ணதுக்கு தேவையான வண்டி. ஓட்டி பார்க்காம இந்த வண்டியை பார்த்தாலே பிடிக்கும், அந்த அளவுக்கு வண்டி நீட்டாக இருக்குது. டவேரா டவேரா டவேரான்னு கேட்டு நிறைய பேர் கேட்டுங்க, இப்பவும் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் இந்த வண்டி அவைலபிள் இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலா கார்ஸ் வந்திருக்கோம். பாலா கார்ஸ் பொறுத்தளவுக்கு லோ பட்ஜெட்டுக்கு ரொம்பவுமே வந்து ஃபேமஸ். நம்ம வீடியோ போட்டால் மேக்ஸிமம் நிறைய வியூஸ் வந்து நிறைய வந்து கொடுக்குறீங்க. ஏன்னா லோ பட்ஜெட் வண்டி நிறைய வண்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்கு ப்ரோ?
வணக்கம் எல்லாருக்கும். நான் எப்பவுமே பாலா கார்ஸ்னா லோ பட்ஜெட் ஃபேமஸ்ஸு. இந்த வருஷம் ஒன்று ஒன்றரைக்குள்ள ஒரு அஞ்சு ஆறு வண்டி இருக்குது.
என்ன மாதிரி பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம், அறுபத்தஞ்சாயிரம், அறுபத்தி ஏழாயிரம், எழுபத்தி ரெண்டாயிரம் இந்த மாதிரி பட்ஜெட்ல நிறைய வண்டி இருக்கும்.
ஆமாம், எல்லா பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே லோ பட்ஜெட் வண்டிகள் நிறையா இருக்குது. இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த டைமில் நல்ல லோ பட்ஜெட் வண்டிகள் நிறையா இருக்குது. கஸ்டமர் வண்டியும் இருக்குது. நம்ம எவ்வளோ பெஸ்ட்டாக முடியுமோ ஃபஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்கு?
நம்ம கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அடைக்கலபட்டிணம், தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோட்டில் அடைக்கலாப்பட்டினம்லேருந்து வெஸ்ட் சைடில் ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்குது.
இப்போ ஒவ்வொரு வண்டியாக பார்த்துடலாமா?
ஆ பார்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம என்ன வண்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்?
நம்ம பாலா கார்ஸில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது மாருதியோட செல்லக்குட்டி மாருதி சுசுகி சென்னு. அதாவது மாடல் வந்து தொண்ணூத்தஞ்சு மாடலாக இருந்தாலும் வண்டியோட லுக்கு சூப்பராக இருக்குங்க. லுக்கு மீன்ஸ் அதை இன்டீரியரில் ஏசி பக்கா ஒர்க்கிங்லேயே இருக்குது. பாடி அவுட்லைனில் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன touch-up painting touch-up work இருந்தாலும் அதை வச்சு நம்ம பார்த்து பேசிக்கலாம். பட்ஜெட் வந்து நம்ம லோ பட்ஜெட் தான் கோட் பண்ண போகிறோம். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குது. ஏசியும் பக்கா ஒர்க்கிங்லேயே இருக்குது. லோ பட்ஜெட்லும் ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட மாடல் தொண்ணூற்றி அஞ்சு மாடல். அதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அடுத்து மாருதியோட செல்லக்குட்டியில் கொஞ்சம் பெரிய வண்டி ஆம்னி, எல்லோரும் விரும்பி கேட்கக்கூடிய வண்டி, மல்டிபர்பஸ் வண்டி, செவன் சீட்ரு. வண்டியோட மாடல் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழுக்கு எட்டு மாடலாக இருக்குது. லைஃப் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், நீட்டாகவே இருக்குது. வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன் பாருங்கள், சீட் கவர் எல்லாம் ஆவரேஜாக இருக்குது. இதை வச்சு நம்ம பேசிக்கலாம். வண்டி கார்பரேட் இன்ஜினில் தான் வரும். இந்த ஆம்னிக்கு இது நம்ம கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, குறைச்சி பேசி பண்ணிக்கலாம், பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பாலா கார்ஸ் பார்க்கக்கூடிய மாடல் கூடுதலாகவும் நல்ல தொழில் பண்ணதுக்கு தேவையான வண்டி டாட்டாவில் ஜிப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். நல்ல ஒரு தொழில் பண்ண சின்ன சின்ன தொழில், காய்கறி வியாபாரம், வண்டி தண்ணி கேன் போடுறது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான வண்டி. தொழில் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான வண்டிங்க. மைலேஜ் நல்லா கொடுக்கும். ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. நம்பரும் லோக்கல் நம்பர் செவன்ட்டி டூ நம்பரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. இருக்க கண்டிஷனில் இது வண்டி கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. பாலா கார்ஸ் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரோம். அடுத்ததாக பார்க்குறது மாருதி சுசுக்கியில் ஈக்கோவோட அண்ணன் வெர்சாம்பாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு. வண்டியோட அவுட்லைன்லாம் பாருங்கள். டயர் பாயிண்ட் எல்லாம் அலாய்வீல் போட்டு நீட்டாக இருக்குது. வண்டியோட சீட் கவர் கண்டிஷன்லாம் எல்லாமே நீட்டாகவே இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. இதுக்கு இருக்க கண்டிஷனில் கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். அடுத்து நம்ம சேம் பாலா கார்ஸ் கூட ஒரு லோ பட்ஜெட் வண்டி தாங்க, வேகனார். வேகனார் வந்து என்கொயரி நிறைய வந்துச்சு. அதாவது அல்டோ எயிட் ஹண்ட்ரடு அதே போல் சென்னுக்கு அடுத்தபடியாக போகிறோம்னா வேகனார் போகலாம். இது நமக்கு லோ பட்ஜெட்லேயே வந்திருக்கு. வேகனார் என்கொயரி நிறைய வந்துருச்சு. மாடல் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைனு, சீட் கவரு எல்லாமே நீட்டாகவே இருக்குது. இதுக்கு கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். நம்ம பாலா கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய மாருதி சுசுக்கியில் ஈக்கோ. அதாவது நம்ம பாலா கார்ஸில் நிறைய வண்டி இருக்குது. இதே மாதிரி ஆம்னி இருக்குது, ரெண்டு ஈக்கோ இருக்குது, ப்ளஸ் ஒரு வெர்சா இருக்குது. ஸோ அந்த வரிசையில் நம்ம பார்க்கக்கூடிய ஈக்கோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியில் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லாம் நீட்டாக இருக்குது. டயர் பேண்ட்லாம் உங்களுக்கு ஒரு seventy seventy nine eighty plus இருக்கும். சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா நீட்டாகவே இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பாலா கார்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு விஐபி வண்டி டாடா சஃபாரி. மாடல் வந்து ரெண்டாயிரம் மாடல், ஆனால் லைஃப் இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைனு எல்லாமே நீட்டாகவே இருக்குது. சீட் கவர் கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. ஏசியும் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட் உங்களுக்கு ஒரு நைன்டி ப்ளஸ்ஸே இருக்கும். வண்டியை இவ்வளோ பெரிய வண்டியை நம்ம லோ பட்ஜெட்டில் தான் கோட் பண்ண போகிறோம். டாட்டா டாட்டா சஃபாரிக்குன்ற ஒரு நிறையா ஃபேன்ஸ் இருக்கிறீங்க. நம்ம பாலா கார்ஸ் எப்பவுமே லோ பட்ஜெட் ஃபேமஸ். அதே போல் இவ்வளோ பெரிய வண்டியை லோ பட்ஜெட்டில் தான் கோட் பண்ணுறோம். வண்டியோட மாடல் ரெண்டாயிரம் மாடல், இருபத்தொம்பது வரைக்கும் லைஃப் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். அடுத்த நம்ம பாலா கார்ஸுக்கு பார்க்கக்கூடிய வண்டி ஹோண்டாயில் சாண்ட்ரோ. இது வரைக்கும் மாருதி பிராண்டாக பார்த்துருப்பீங்க. அடுத்து ஹோண்டாய் பிராண்ட் பார்க்குறோம். சாண்ட்ரோ லவர்ஸும் நிறைய பேர் இருக்கிறீங்க. சேம் வேகனாருக்கு ஈக்குவலான வண்டி. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு சிக்ஸ்டி ப்ளஸ் இருக்கும். பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், ப்ளஸ் சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது.
இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அடுத்த நம்ம பாலா கார்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய செவன் சீட்டர் வண்டி செவரட்டில் என்ஜாய் டீபோலில் இருக்குது, லோக்கல் நம்பரில் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். வண்டியோட இன்டீரியர் சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது. வண்டியோட இன்ஜின் வந்து தரமாக இருக்குது, எப்போ அடித்தாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகும். இந்த வண்டிக்கு கோட் பண்ண ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். செவன் சீட்டரில் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, டீ போர்டில் இருக்குது, ஓன் படம்னாலும் மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம பாலா கார்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு செவன் சீட்ரு மல்டிபர்பஸ் யூஸு, அதாவது சேம் ஈகோ ஈகோவில் ரெண்டு வண்டி இருக்குது. இது வந்து பியூர் பெட்ரோலில் இருக்குது. மாடல் ஹையாக இருந்தாலும் லோ பட்ஜெட்டில் தான் சொல்ல போகிறோம். இந்த ரேட்டுக்கு வெளியில் எங்கேயும் கிடைக்காது, நீங்கள் செக் பண்ணி வரலாம். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், வெறும் சிங்கிள் ஓனரில் இருக்குது. அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பேக் ரெண்டு டயர் உங்களுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும். வண்டியோட சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது. டாப் கேரியெல்லாம் கொடுத்து நல்லா சூப்பராக இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் நீட்டாக இருக்குது. ஈகோ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இது கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் சிங்கிள் ஓனரில் இருக்குது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். அடுத்த நம்ம பார்க்கக்கூடியது செவரட்டில் டவேரா. டவேரா டவேரா டவேரான்னு கேட்டு நிறைய பேர் கேட்டுங்க, இப்பவும் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் இந்த வண்டி அவைலபிள் இருக்குது. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. எஃப்சி வந்து ரெடி கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன்லாம் நல்லா வேலை பார்த்து விட்ருக்காங்க. சீட் கவர் கண்டிஷன்லாம் சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. நாலு பவர் விண்டோ அல்டர்லேயே இருக்குது. சீலிங் எல்லாமே இன்டீரியர் பாடி ஒர்க் எல்லாமே நீட்டாக ரெடி டு எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி முடிஞ்சிருக்கு. வண்டி யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். இது கோட் பண்ண ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் வாங்க, நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், வண்டியை பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். அடுத்த நம்ம பாலா கார்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு பாலா கார்ஸ் செல்லக்குட்டினே சொல்லலாம். மகேந்திரா பிராண்ட்லேருந்து ஒரு சூப்பர் வண்டி, மகேந்திரா நிவோஸ் போட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாட மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வெறும் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நிவோஸ் போட்டு என் சிக்ஸ் வேரியண்ட்டு. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். ப்ளஸ் இதோட கலர் வந்து பிளாக் கலர், பிளாக் லவர்ஸ்க்காகவே இருக்குது. சீட் கவர் கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு செவன்ட்டி ப்ளஸ் இருக்கும். மகேந்திராவில் நிவோ ஸ்போர்ட், மகேந்திரா பிராண்ட் விரும்புகிறவங்களுக்கு இந்த வண்டியை எடுத்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். அதாவது ஓட்டி பார்க்காம இந்த வண்டியை பார்த்தாலே பிடிக்கும், அந்த அளவுக்கு வண்டி நீட்டாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தந்துடலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம பாலா கார்ஸினுடைய Contact நம்பர் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் சொல்லியிருக்க எல்லாமே லோ பட்ஜெட்டில் இருக்குது. இப்போ இதெல்லாம் லோ பட்ஜெட் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இப்போ லாங்கில் இருந்துலாம் வரணும் அப்படின்னா ஃபைனான்ஸ்லாம் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. இதுக்கு ஃபைனான்ஸ்லாம் கிடைக்குமா?
ஃபைனான்ஸ் வந்து இப்போ லோ பட்ஜெட்டில் வந்து லோக்கல் ஃபைனான்ஸ் தான் கிடைக்கும் மேக்ஸிமம்.
ஓகே, வெளியே இருந்து வரவங்க கேஷோட வந்தாங்கன்னா மேக்ஸிமம் நம்மகிட்ட நிற்கிற வண்டிகள் வந்து உங்களோட வண்டிகள் நிற்கிதா இல்லை பார்க்கிங் சைடில் அந்த மாதிரி தான்?
அதே வந்து லோ பட்ஜெட் கேஷோட வந்தாங்கன்னா நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். பார்க் அண்ட் சேல் மேக்ஸிமம் இதில் நிற்க எல்லாமே பார்க் அண்ட் சேல் வண்டி தான்.
மேக்ஸிமம் பார்க்கிங் சைடு தான். ஓகே ஓகே, ஸோ அதனால் பேசியே நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
நம்ம வண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நேரில் வந்து பாருங்கள், வண்டியெல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக அவங்கள்ட்ட பேசி கஸ்டமர்கிட்ட பேசி கூட வந்து வாங்கி கொடுப்பாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் வண்டி தேடுற உங்களுடைய ஃபேமிலியில் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சர்க்கிளில் யாராவது தேடி இருந்தாங்கன்னா மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.